மகாஸ்ரீ சர்க்குரு பகவானின் தென்னாடான மதுரை ஞான சபையில் குரு பூஜை மார்ச் ஒன்பது ஞாயிற்றுக்கிழமை அன்று காலை பத்து மணி அளவில் குரு பூஜை சிறப்பு அபிஷேக ஆராதனைகள். மார்ச் ஒன்பது ஞாயிற்றுக்கிழமை அன்று மாலை ஆறு மணி அளவில் பக்தர்கள் மிகவும் ஆவலுடன் எதிர்பார்க்கும் மகாஸ்ரீ சர்க்குரு பகவானின் தேரோட்டம். குருமங்கள பெருவிழா நடைபெறும் மூன்று நாட்களும் தொடர் அன்னதானம் நடைபெறும் என்பதையும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். மகாஸ்ரீ சர்க்குரு பகவானின் தென்னாடான மதுரை ஞான சபையில் குரு பூஜை. அனைவரும் வருக. மகாஸ்ரீ சர்க்குரு பகவானின் அருள் பெறுக.
மாசி மாசம் மதுரையில தேரோட்டந்தான், பயபக்தியோட சேர்ந்து நடக்கும் பக்தர் கூட்டந்தான். அத கண் குளிர காண்பவர்க்கு தீரும் கஷ்டந்தான். மாசி மாச மதுரையில தேரோட்டந்தான், பயபக்தியோட சேர்ந்து நடக்கும் பக்தர் கூட்டந்தான். அத கண் குளிர காண்பவர்க்கு தீரும் கஷ்டந்தான். எட்டு வச்சு போக சொன்ன குருவாக்க நாங்க தள்ளி வச்சு போகாம தான் நடக்க. எட்டு வச்சு போக சொன்ன குருவாக்க நாங்க தள்ளி வச்சு போகாம தான் நடக்க. கொட்டு மேளத்தோட நடக்கும் கொண்டாட்டந்தான், திருக்கூட்டம் போடும் சரண கோஷம் வானை எட்டும் தான். மாசி மாசம் மதுரையில தேரோட்டந்தான்.